ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்துட்டு லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக வந்து ஃபேஸில் நல்லா வந்து சேஞ்சஸ் தெரிஞ்சிருக்கு. ஃபேஸே லைட்டாக வந்து அந்த கீழே பஃபினஸ் இருக்கும், அது இல்லாமல் அந்த பஃப் பஃப்பாக இருக்கும், நல்லா ஊதுன மாதிரி இருக்கும். அந்த காதுகிட்ட இந்த தாடை ஓரத்தில் அந்த எலும்பெல்லாம் இருக்குது இல்லையா, அந்த எலும்பே தெரியாது, ஃபுல்லாமே வந்து அந்த இடத்துல ஊதுன மாதிரி இருக்கும். ஸோ வந்து சுகர் வந்து கட் பண்ணங்காட்டி இப்போ என்னாச்சு அப்படின்னா, அந்த காதுக்கு கீழேருந்து வர்ற அந்த தாடை எலும்பு இருக்குது இல்லையா, அது வந்து பார்த்தோம்னா அப்படியே லைட்டாக தெரிய ஆரம்பிக்குது. எவ்வளோ நல்லா கொஞ்சம் ஷேப்பாக வந்திருக்கு. இந்த சின் வரைக்குமே நல்லா ஷேப் வந்து கொடுத்துருக்கு. அதாவது ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வரைக்கும் நல்லா அந்த ஷேப் வந்து தெரியுது. ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு அப்படி இருக்காது, நல்லா ஊதி போயிருக்கும் அந்த இடத்துக்கு மட்டும், காதுக்கு கீழே வரைக்கும் நல்லா வந்து ரெண்டு சைடு நல்லா ஊதி இருக்கும். இப்போ வந்து அது நல்லாவே பார்க்க முடியுது, நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா நான் வந்து சொல்கிறேன். இன்றைக்கி வந்து மண்டே, இன்றைக்கி தான் கொஞ்சம் வெயிலே வந்திருக்கு. ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிட்டு வந்திருந்தார் நேட்டிவ்க்கு. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் என்னென்னு சொல்லி பாதியெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா எல்லா வேலையும் முடிச்சுட்டு மீதி இருக்கிறதெல்லாம் வந்து எடுத்து பார்க்கலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். எப்பவும் போல் கருவேப்பிலை வந்துருச்சு. அதுக்கப்புறம் லெமன், கொஞ்சம் பீக்கங்காய், சொரக்காயும் கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாமே எடுத்து வச்சுட்டேன் ஆல்ரெடி. அதுக்கப்புறம் வெண்டைக்காய், இது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக செடியிலேருந்து பறித்து அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து ஃப்ரெஷ்ஷான லெமன் பாருங்கள், நல்லா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்குது. இதெல்லாம் வந்து எப்போ காலி பண்ணுவோன்னு தான் தெரில. ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறப்பவே வந்து காலி பண்ணிடணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சிட்டோம் அல்லது வெளியில் வச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே வந்து ஸ்பாயில் ஆகிடும் இல்லையா. ஆனால் இதெல்லாம் எப்போ காலி பண்ணுவோன்னு தான் தெரியல. அதுக்கப்புறமா வந்துட்டு பனங்கல்கண்டு கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்நாக்ஸும் நிறையா கொண்டு வந்தாங்க. மில்லட்டில் செஞ்ச பிஸ்கெட்ஸு, குக்கீஸு, ரஸ்க்கு, அதுக்கப்புறமா அம்மா வந்து முறுக்கு செஞ்சு கொண்டு கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பல்க்கு குவான்டிட்டி அதெல்லாமே ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன் வெளியில். அது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அந்த வேப்பெண்ணெய் இருக்குது இல்லையா, அது வந்து கேட்டிருந்தேன். அது கடலை எண்ணெய், மரச்சுக்கலாட்டின கடலை எண்ணெய் அதெல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா எள்ளுப்பொடி, இட்லிக்கு ச சாப்பாட்டுக்கு எல்லாமே வந்து குழம்பு இல்லாத டைமில் அதை போட்டு சாப்பிட்டுக்கலாம். ஸோ எள்ளுப்பொடி இடித்து ஸ்பெஷலாக கொடுத்து விட்டுருக்காங்க. ஸோ ஊருக்கு போனாவே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்பெஷல் ஐட்டங்கள் எல்லாமே நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அது வந்து சூப்பராக இருக்கும். வெஜிடபிள்ஸ் எல்லாமே காயறதுக்கு முன்னாடியே வந்து சீக்கிரமாக செஞ்சிடணும் அப்படின்னு தான் தோணும். ஸோ ஊருக்கு போயிட்டு வந்தாலே ஒரே ஹாப்பி தான், நிறைய வந்து பல்காக கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா வந்துட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு மற்ற வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எப்பவும் போல் பாத்திரம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ரொட்டீன் வேலை தான் போயிட்டுருக்கு. நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு மெயின் சுகரை வந்து அளவோடு எடுத்துக்கணும். திகட்ட திகட்ட ஸ்வீட்டு, மில்கோட சேர்ந்த ஸ்வீட், அதாவது நெய்யோட கலந்த ஸ்வீட், தனியாக மில்கில் செஞ்ச ஸ்வீட், இந்த மாதிரியெல்லாம் வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துக்கிறப்போ நிறையா, அதாவது அளவுக்கு அதிகமான இது எடுத்துக்கிறப்போ கண்டிப்பாக நீங்கள் என்ன ஒர்க் அவுட் பண்ணினாலும் ஒர்க் அவுட்டில் என்ன விஷயம் நடக்குதோ ஓரளவுக்கு தான் வந்து கம்மியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் ஃபுட்லேயும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும். முக்கியமாக சுகரை வந்து அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறத கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டிங்கனாவே ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். கண்டிப்பாக வந்து உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சுகரை கட் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நிறைய பேர் வந்து நிறையா விஷயம் சொல்கிறாங்க, நிறையா விஷயம் பார்க்குறோம். ஆனால் அது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே ஃபாலோ பண்ண முடியாது. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஒரு சஜஷன் வந்து கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை பண்ணுங்கள். ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா நிறைய பெனிஃபிட் இருக்குது, நிறைய மேஜிக்கல் நடக்குது, அதுதான் சொல்லணும். அவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பாடி. அது மட்டும் இல்லாமல் ஷார்ப்பாக வந்து மைண்ட் ஃபோக்கஸ் பண்ண முடியுது. ஞாபகம்லாம் ரொம்ப நல்லா பெட்டராக இருக்குது. ஃபஸ்ட்டு இருந்ததை விட அந்த மெமரி பவர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபோக்கஸ் பண்ணி வேலை செய்ய முடியுது, அதாவது பிளான் பண்ணி வேலை செய்ய முடியுது. டயர்ட்னஸும் சுத்தமாக இல்லை, அவ்வளோ ஆக்டிவாக இருக்குது. இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ஃபேஸில் வந்து அதாவது நல்லா வந்து பியூட்டி ஆகணும், அந்த மாதிரி பியூட்டி இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். என்னென்னா நல்லா அந்த ஃபேஸே வந்து பாருங்கள், ஃபேஸோ ஃபேஸோட ஷேப்பே மாறிடுச்சு, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. ஸோ நிறைய மேஜிக் வந்து நடந்திருக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி இருக்குது, ஆனால் எல்லாத்துக்கும் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு கேட்டால் தெரியல. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, அதான் ஃபோக்கஸ் மெமரி பவர் நிறையா இருக்குது. கண்டிப்பாக அந்த பசிக்கிற தன்மை இருக்கும் இல்லையா, பசிக்கவே பசிக்கிறது இல்லை. நைட்டெல்லாம் பார்த்தோம்னா சாப்பிடவே தோன்றதில்ல. இல்லைன்னா சீக்கிரம் வேக வேகமாக சாப்பிடு சாப்பிடுன்னு கண்டதையெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுகிட்டே இருப்போம். இப்போ சுகரை வந்து ஸ்டாப் பண்ண உடனே ஒரு பத்து நாள்லேயே வந்து அந்த அதிகமாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற அந்த சாப்பாட்டோட வெறி இருக்கும் இல்லையா, அது வந்து சுத்தமாக கம்மிஞ்சிருச்சு. ஸ்வீட்டே வந்து ஞாபகமே இல்லை, ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுறதும் இல்லை, சாப்பாடு சாப்பிட்ணும் அப்படிங்கிறதும் தோன்றதில்லை. அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்புறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தான் தோணும். அந்த பசியோட தன்மை பார்த்தோம்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதாவது வெறி எடுத்து சாப்பிட்ற மாதிரி அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, பொறுமையாக இருக்கிற அப்புறம் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும். சம்டைம்ஸ் அது மிஸ் ஆனாலும் ஆகும், அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன்.